கலீஃபாமார்கள் தானே. இப்ப 4 பேருமே இந்த வார்த்தையை சொல்றாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, யார சொல்லல, எனக்கு 3 விஷயம் பிடிக்கும். என்ன 3 விஷயம் பிடிக்கும் கேட்கும்போது, யார சொல்லலா, விருந்தினரை எனக்கு அதிகமாக உபசரிக்க பிடிக்கும். விருந்தினரை அதிகமாக உபசரிக்க பிடிக்கும். இன்னைக்கு விருந்தினர் வர்றதுக்கு கூட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் இப்ப வரக்கூடிய அவல நிலை. இன்னைக்கு வராதீங்க, நாளைக்கு வாங்க, நான் வெளியே இருக்கேன், இந்த மாதிரி இப்ப என்ன சொல்றோம், வரும்போது ஃபோன் பண்ணிட்டு வாங்க, எல்லாருக்கும் சொல்ற வார்த்தை. அப்புறம் அந்த காலத்துல எல்லாம் ஃபோன் பண்ணிட்டா வந்தாங்க, வருவாங்க. திடீர்னு சமையல், அவங்களை உபசரிக்கிறது எப்படி இருக்கும், வீட்டுல இருக்கிறத வச்சு ரொம்ப கண்ணியமான முறையில அல்ஹம்துலில்லாஹ். இப்ப சொல்லிட்டு வந்தாலும் ஆர்டர் கொடுத்துருக்கு, கொஞ்ச நேரம் இருங்க. ரமலான்ல யாரு வீட்டுல சாப்பாடு ஆக்கணும், எல்லாம் ஆர்டர். அதுவும் பைசா தான், இதுவும் பைசா தான். நமக்கு உழைப்புன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? விருந்தினரை உபசரிப்பதுனால உள்ள நன்மை என்னங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம் பயான்ல, இருந்தாலும் ஞாபகம் ஊட்டுறோம். ஒரு சஹாபியுடைய மனைவி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல சொல்றாரு, யார சொல்லலா, எப்ப பார்த்தாலும் என் கணவர் யாரையாவது கூட்டிகிட்டு வந்துடுறாங்க விருந்துக்கு, வீட்டுல அந்த அளவுக்கு போதிய உணவு இல்லை, நான் ரொம்ப சிரமப்படுறேன் யார சொல்லலாம், அதனால அவங்கள்ட்ட கொஞ்சம் நீங்க சொல்லி அனுப்புங்க, அப்பப்போ கூட்டிட்டு வந்துட வேணாம், சொல்லாம கூட்டிட்டு வந்துட வேணாம்னு சொல்லி அனுப்புங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை கூப்பிட்டு அந்த சஹாபிட்ட சொல்றாங்க, இன்னைக்கு உங்க வீட்டுக்கு நான் விருந்துக்கு வர்றேங்கிறாங்க. அந்த அம்மா சொல்லிட்டு போனது என்ன சொல்லிட்டு போனாங்க, யாரையும் அனுப்ப வேணாம்னு சொல்லிட்டு போனாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு என்ன சொல்றாங்க, உங்க வீட்டுக்குன்னு விருந்தினரா வரட்டுமான்னு கேட்கிறாங்க. சஹாபிக்கு தலகால் புரியல, ரசூல்லா விருந்துக்கு வர்றாங்களா அப்படின்னு சந்தோஷப்பட்டு, சில ரசூல்லா வந்து ரசூல்லா மட்டுமா போவாங்க, சில சஹாபாக்களோட தானே போவாங்க. வீட்டுக்கு ஓடுறாரு, ஓடி போய் மனைவி சொல்றாரு, இன்னைக்கு ரசூல்லா வர்றாங்க. அந்த அம்மா விருந்துக்கு வர்றவங்களை வேணான்னு சொன்னவங்க ரசூல்லா வர்றாங்கங்க, அவங்களுக்கு சந்தோஷமாயி போச்சு. இப்ப நம்மள மாதிரி கோழியை புடி, ஆடை புடி, இது கொடு, அட்வான்ஸ் கொடு அப்படின்லாம் இல்லாம வீட்டுல உள்ளதை பேரிக்காய், பேரிச்சம்பழம், தேனு இதுகளை வச்சு அவங்க உணவு வச்சிருக்காங்க. இப்ப வந்துட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. அந்த சஹாபி வீட்டுல அவங்க வீட்டுல உள்ள உணவை சாப்பிட்டாங்க. விருந்தோம்பல் முடியுது. முடிஞ்சு கிளம்ப போகும்போது அந்த சஹாபிட்ட சொல்றாங்க, இப்ப நம்ம எல்லாரும் வெளியே போறோம் இல்லையா, நாங்க நம்ம போகும்போது உங்க மனைவியை நின்று பார்க்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. சஹாபிக்கு ஒண்ணுமே புரியல. ரசூல்லா வந்தாங்க, சாப்பிட்டாங்க, போகும்போது கண்ணு மனைவியை நின்று பார்க்க சொல்றாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லிட்டாங்க இல்லையா, சொன்னா மறுப்பு இல்லையே. இப்ப மனைவிட்ட போய் சொல்றாங்க, இப்படி நாங்க எல்லாரும் வெளியே போகும்போது நீங்க நின்று பாப்பீங்களா ரசூல்லா சொன்னாங்க. அந்த அம்மாவும் சரின்னு சஹாபா பெண்மணி நின்று பாக்குறாங்க. இவங்க போறாங்க. போகும்போது அவங்க வீட்டுல இருக்கிற கவலை, துன்பம், துயரம், கஷ்டம், நோய் நொடிகள் எல்லாமே பின்னால போகுது. இந்த அம்மாவுக்கு தெரியுது. அது அந்த கண்ணு, இந்த கண்ணுக்கு அதெல்லாம் தெரியாது. இப்ப எல்லாம் போறது தெரியுது. தெரிஞ்ச உடனே அந்த அம்மா மயக்கம் விட்டு கீழே விழுந்துட்டாங்க. இப்ப அவங்களுக்கு மயக்கம் தெளிஞ்சதுக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வர்றாங்க. அப்பதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு வீட்டுக்கு விருந்தினர் வந்து செல்லும் போது உங்களுடைய பலாய் முசுபத்திகள் எல்லாம் வீட்டுல இருந்து போயிருக்குமா, அதனால விருந்தினர் வருவதை நீங்கள் வரவேறுங்கள் அப்படின்றாங்க. சுபஹானல்லாஹ். இன்னைக்கு நம்மளுடைய நிலை என்ன இருக்கு? கணவர் வீட்டுல இருந்து வந்தா ஒரு விதமான விருந்து, நம்ம வீட்டுல இருந்து வந்தா அது வேற மாதிரி ஒரு விருந்து. அல்ல, அப்படி இல்லாம அல்லாஹ் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு விருந்தினர்களை உபசரிக்கக்கூடியவர்களாக இருப்போம். இது உஸ்மான் அலி ரலியல்லாஹு தஆலா சொல்லிட்டாங்க. அடுத்தது ரெண்டாவதாக சொன்னாங்க, வெயில் காலத்தில் அதிகமாக நோன்பு வைக்க பிடிக்கும்னாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, வெயில் காலத்துல நோன்பு வைக்க பிடிக்குங்கிறாங்க. இப்ப நம்ம என்ன சொல்றோம் தெரியுமா? இந்த வெயிலுக்கு முந்திருச்சுமா ரமலான், நல்ல வேளை தப்பிச்சோம். இந்த வெயில் இப்ப எப்படி போடுது, என்ன கத்திரியே வரல, சரியான வெயிலா இருக்கு. நம்ம பாருங்க, நம்ம முதல்லயே வச்சுட்டோம். அல்லாஹ் அக்பர். ஆனா அவங்க சஹாபி என்ன சொன்னாங்க, வெயில் காலத்துல நோன்பு வைக்க பிடிக்கும்டாங்க. ஏன்னு கேட்டா அந்த தாகத்துக்கும் அந்த தவிப்புக்கும் அல்ல கூலி இரட்டிப்பாக கொடுப்பான். அடுத்ததாக சொன்னாங்க, எனக்கு போர் செய்வது மிக பிடிக்கும் யார சொல்லலாம்டாங்க. ஜிஹாத், நிறைய போர் செய்வது எனக்கு பிடிக்கும்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இப்ப நம்மளும் போர் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். நம்ம எல்லாம் ஜிஹாத் என்ன, இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறதே பெரிய ஜிஹாது தானே. இப்ப இந்த முஹல்லாவுல பெண்கள் எவ்வளவு பெண்கள் இருக்கக்கூடிய முஹல்லாவுல அல்லாஹ் தஆலா நம்மளை மட்டும் தேர்ந்தெடுத்து எங்களை எங்க வீட்டுல இருந்து கொண்டாந்து இங்க சேர்த்து உங்களை இங்க இருந்து எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து உட்கார வச்சிருக்கேன்டா, நம்ம வேலைகளையெல்லாம் போட்டுட்டு இந்த இடத்துக்கு வரமே, இதுவும் ஜிஹாது தான். நபுசோட அநே தினமும் போராடிக்கிட்டே இருக்கமே, அதுவும் ஜிஹாது தான். கோவம் வரும்போது அடக்கிறமே, அதுவும் ஜிஹாது தான். ஜிஹாதுடைய நன்மையை நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா பல வழிகள்ல கொடுக்க நாடி இருக்கான். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்துமார்களுக்கும் கொடுத்து கொண்டு இருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். இதையெல்லாம் இந்த உரையாடலை கேட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கிட்டாங்க. எனக்கு 3 விஷயம் பிடிக்கும் யார சொல்லலான்டாங்க. என்ன?